என்பது பொதுவா அடியேன் சொல்ற வழக்கம், நம்முடைய இந்தியன் கல்ச்சர், பாரத பண்பாடு, இந்த பண்பாட்டினுடைய உபாதான காரணம் என்று. அதாவது ஒரு பானை இருக்குன்னா அந்த பானைக்கு உபாதான காரணம் மண்ணு, மண்ணுலேருந்து பானை வந்தது. அது மாதிரி பாரத பண்பாட்டினுடைய மண், சப்ஸ்டன்ஸ், சப்ஸ்டன்ஸ் சொல்லுவா இங்கிலீஷ்ல, அது ராமாயணம். இது எப்படி தெரியறது அப்படின்னா, நம்ம மொழியிலேயே எடுத்துக்கோங்க, தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மொழி. இதுல ராமாயணம் எத்தனை காலமா இருந்திருக்கு என்று கேட்டோம்னா, தமிழ் மொழியினுடைய ஓல்டஸ்ட் லிட்ரேச்சர் யாராவது சொல்ல முடியுமா எதுன்னு? தொல்காப்பியம் வந்து கிராமர், கரெக்ட். இதை தவிர இலக்கியங்கள், தொல்காப்பியம் வந்து இலக்கணம், இலக்கியம்னு பார்த்தேன்னா பதினெட்டு சங்க இலக்கியம்னு சொல்றா இல்லையா, மேல் கணக்கு நூல்கள், அதுதான். அதுலேருந்து ஆரம்பிச்சு நேற்று வரைக்கும் இன்னி வரைக்கும் இருக்கிறவர்கள் எல்லாருமே ராமரை பாடுகிறார்கள், ராமகதை சொல்லுகிறார்கள். அதனால தமிழகத்துல வந்து ராமாயணம் எப்போ முதல் முதல்ல வந்ததுங்கிற கேள்வியே கிடையாது. இது வந்து நீங்க தமிழ் இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சங்க இலக்கியத்துல புறநானூற்றுல ராமகதை வருகிறது, அகநானூற்றுல ராமகதை வருகிறது. ரொம்ப நன்னா வருது. கம்பன் கூட ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி வந்தவர், அவ்வளவுதான். அது.